எல்லாருக்கும் மேக்ஸிமம் வர ப்ராப்ளம் வந்து ஸ்லீவும் ஆம்ஹோலும் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. அந்த நாச்சஸ் போடும்பொழுது ரெண்டுமே ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போது டோட்டலாக வந்து ஆம்ஹோலுடைய ரவுண்டு நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து 15 இன்ச்சு வந்து armhole ரவுண்டு வருது. அப்போது நமக்கு 1/2 அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 7.5 இன்ச்சு நமக்கு வந்து கணக்கு. அப்போ நம்ம அதில் ப்ளவுஸில் அதை அப்ளை பண்ணும் பொழுது 7.5ன்னு வைக்காமல் 7.25 வைங்க. 7.25 ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்த ரவுண்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு மெஷர் பண்ணும்போது அது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். பார்க்கறது நம்ம 7.25 வச்சுருந்தா 7.5 7.75 அந்த மாதிரி வரும். 7.5 வச்சுருந்தோம்னா அதுக்கு மேலே அதிகமாக போயிடும். அதனால் ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் குறைச்சே வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த குறைச்சி வைக்கும்போது அதே அளவு தான் நீங்கள் வந்து ஸ்லீவ்லேயுமே வைக்கணும். அதே மாதிரி ஸ்லீவோட அந்த டெப்த்து வந்து, அதாவது armhole ரவுண்ட் நம்ம கிராஸ் லைன் போடும்போது அதுலேயும் 7.25 தான் வரணும். அதாவது 3 இன்ச்சு armhole டெப்த்துக்கு 3 இன்ச்சு வைக்கலாம், 3.5 இன்ச்சு வைக்கலாம், இல்லை 2.75 கூட வைக்கலாம், 2.5 வைக்கலாம். ஏன்னா அது வயசு வித்தியாசத்தை பொறுத்து ஸ்லீவ் மாடலை பொறுத்து தான் நம்ம armhole டெப்த்து வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது அந்த armhole ரவுண்டும் 7.25 தான் வரணும். உங்களுக்கு ப்ளவுஸில் நீங்கள் பாடியில் வைக்கிற armhole ரவுண்டும் 7.25 தான் வரும். அதே மாதிரி கிராஸ் கட்டிங் போடும்போது armhole டெப்த்து ரொம்ப டீப்பாக வெட்டிடக்கூடாது. ரொம்ப டீப்பாக வெட்டினீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பெண்ட் ஆகும். அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு அது ரெண்டுமே நாச்சஸ் வந்து மேட்சாக வராது. அப்படி அது மேட்சாக வந்தால் தான் அது வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. அது வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே நீங்கள் எடுக்கிற ப்ராக்டிஸ் தான். நீங்கள் வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் பாடியில் போட்டிருக்க நாச்சஸை வச்சு நீங்கள் வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஜாயிண்ட்டு முன்ன பின்ன வந்தாலும் அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் அதை அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது. அதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்களாக கரெக்டாக ஞாபகம் வச்சு armhole வெட்டினதுக்கப்புறம் ரெண்டும் மேட்சிங் வச்சு பார்க்கும்போது, அதாவது மேலே அரை இன்ச்சு விட்டுருங்க, அதுக்கப்புறம் அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஈவனாக வரணும். அதே மாதிரி ரொம்ப டெப்த்து, ரொம்ப armhole டெப்த்து பாடியில் வந்து armhole டெப்த்து ரொம்ப அதிகமாகவும் ஸ்லீவில் வந்து கம்மியாகவும் வெட்டும் போதும் மேட்ச் ஆகாது. இதில் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு ஒரே ரீசன், நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்டு armhole பாடிக்கு என்ன வைக்கிறீங்களோ ஸ்லீவுக்கு அதே தான் வைக்கணும். அப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வராது. நான் கம்பல்சரி இது வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.